பதினைந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சற்று முன் வாகன ஓட்டிகளுக்கு புதிய அறிவிப்பு. இன்று முதல் பேடிஎம் ஃபாஸ்டாக் செல்லாது. பேடிஎம் ஃபாஸ்டாக் பயன்படுத்துவோர் வேறு வங்கிகளுக்கு மாற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைகளில் வரி வசூலிக்க நிறுவப்பட்டுள்ள சுங்கச்சாவடிகளில் பெரும்பாலானோர் பேடிஎம் ஃபாஸ்டாகை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் சுங்கச்சாவடி கட்டணம் செலுத்த பேடிஎம் ஃபாஸ்டாகை பயன்படுத்துபவர்கள் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் வேறு வங்கிகளுக்கு மாறுமாறு அறிவுறுத்தியிருக்கிறது. இந்திய ரிசர்வ் வங்கி விதிகளை முழுமையாக கடைபிடிக்காத பேடிஎம் நிறுவனத்தின் பேடிஎம் பேமெண்ட் வங்கியை மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அதன் பயனர்கள் தங்கள் பேடிஎம் ஃபாஸ்டாக் பேலன்ஸுகளை ரீசார்ஜ் செய்யவோ அல்லது டாப் அப் செய்யவோ முடியாது. இதனால் பேடிஎம் பேமெண்ட் வங்கி சேவையை பயன்படுத்தி வந்தவர்கள் சிக்கல்களை எதிர்கொள்ளும் நிலை உருவானது. முக்கியமாக வாகனங்களில் ஃபாஸ்டாக் பயன்படுத்துபவர்களுக்கு இது பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் தொந்தரவின்றி பயணம் செய்வதை உறுதி செய்ய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஃபாஸ்டேகுகளை வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் புதிய பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அதில் ஏர்டெல் பேமெண்ட் வங்கி, ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், பந்தன் வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா, கனரா வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் வங்கி, இண்டஸ்இண்ட் வங்கி, கோட்டாக் மகேந்திரா வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி மற்றும் எஸ் வங்கி போன்ற முப்பத்தொம்போது நிறுவனங்கள் உள்ளன. நன்றி.